மா விவசாயிகளை காப்பாற்ற கே.பி.முனுசாமி தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டம், ஆயிரம் கணக்கானோர் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் சுமார் 1,50,000 ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மா கொள்முதலுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என மா விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து அதிமுக சார்பில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், திமுக அரசை கண்டித்து ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக சார்பில் துணை பொது செயலாளர் கே.பி.முனுசாமி தலைமையில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதன்படி இன்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி தலைமையில் மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக்குமார், தமிழ்ச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் மா கொள்முதல் விலை கிலோவுக்கு 13 ரூபாய் நிர்ணயம் செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், மாங்கூலுக்கான ஜிஎஸ்டி வரியை 12 சதவீதத்தில் இருந்து 5 சதவீதமாக குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாம்பழ கூழ் தொழிற்சாலையை திமுகவினர் நடத்தி வருவதால் 3 ரூபாய், 4 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்வதாக குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி அதிமுக உண்ணாவிரத போராட்டத்தில் முனுசாமி, தம்பிதுரை இருவரும் கலந்து கொண்டதால் அதிமுக தொண்டர்கள் உற்சாகம்.